வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, விஜயதர்சன் கவி அவங்க சொல்லியிருக்காங்க, ப்ரோ கோதுமை அல்வா செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போவோம். கோதுமை அல்வாய்க்கு தேவையான பொருள்: முந்திரி எடுத்துக்கிடுங்க, நெய் ஐம்பது கிராம் எடுத்துக்கிடுங்க, சர்க்கரை அரை கிலோ எடுத்துக்கிடுங்க, கோதுமை மாவு ஒரு டம்ளர் எடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்கிடுங்க. இப்போ ஒரு டம்ளர் மாவு எடுத்துக்கிடுங்க, அதில் போட்டு ஒரு குண்டலை கொட்டிக்கிடுங்க. ம் இப்போ அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. ஊற்று. ம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் க நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுங்க.
அது நல்லா கலக்க மாட்டீங்க.
நல்லா கரைச்சிக்கிடுங்க. இப்போ இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கிட்டு இந்த டம்ளருக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. இப்போ நல்லா மாவை கரைச்சிக்கிடுங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிடுங்க. இப்போ அடுப்பை வச்சுக்கிடுங்க. இதில் ஒரு சட்டி வச்சுக்கிடுங்க, இங்கே ஒரு சட்டி வச்சுக்கிடுங்க, ரெண்டு சட்டி வச்சுக்கிடுங்க. ம் இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிடுங்க. நெய் ஊற்றிக்கிடுங்க. ம் போதும். எந்த சிக்கன் தேடி. இப்போ முந்திரி போட்டுக்கிடுங்க. மறுபடியும் ஆஃப் பண்ணிக்க. இந்த மாதிரி அள்ளி வச்சுக்கிடுங்க. இப்போ கரைச்சி வச்ச மாவு போட்டுக்கிடுங்க. இப்போ விடாமல் இப்படி கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ இந்த சைடு அடுப்பை பற்ற வச்சுக்கிடுங்க. இப்போ அரை டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கிடுங்க, அதில் கொட்டுங்க.
தண்ணி.
இங்கே பாருங்கள், நல்லா விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இங்கே சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகணும். இந்த மாதிரி நல்லா கலர் ஆகணும் கேரமில்க்கு. இங்கே பாருங்கள், நல்லா கட்டியாகிட்டே வருது. இதே மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும் விடாமல். இங்கே இதை கிண்டுறோம். இப்போ பாருங்கள், இது ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். இது எதுக்காகனா கலருக்காக தான் நம்ம இப்படி கிண்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு. இங்கே பாருங்கள், நல்லா கட்டி ஆகிட்டே வருது.
இப்போ பாருங்கள், நல்லா கட்டி ஆகிட்டே வருது. இதை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஆ இப்போ நல்லா கட்டி ஆகிட்டு இப்போ அந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் சர்க்கரை போடணும். இப்போ ரெண்டாவது டம்ளரு, அவ்வளோதான். இப்போ விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சுடும்.
இப்போ இதை தூக்கி நம்ம அதில் ஊற்ற போகிறோம். இப்போ பாருங்கள், அல்வா கலருக்கு வந்துட்டு பற்றிலாம் நம்ம கேரமலுக்கு இப்போ நல்லா விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் விடாமல், இல்லைன்னா கட்டியாயிரும். இப்போ நல்லா இந்த மாதிரி இப்போ பக்குவத்தில் வந்துட்டு மோந்து ஊற்றுங்கம்மா. இப்போ பாதி நெய் அதில் ஊற்றிடுங்க. இந்த மாதிரி நெய் ஊற்றினோன்னா அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா சட்டியில் இன்னும் பாதி நெய் ஊற்றினதுக்கப்புறம் அல்வா ரெடி ஆயிரும். கிண்டணும் விடாமல். மறுபடியும் பாதி நெய்யை ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ முந்திரி பருப்பை போட்டுக்க வேண்டியதுதான்.
கை
கிண்டுமா.
मैं
இப்போ பாருங்க, அல்வா இப்போ தான் கண்டிஷன் வந்துட்டு அவ்வளோதான். எப்படி சட்டியில் ஒட்டாமல் இருக்கு பாருங்க சைடில். அல்வா ரெடி ஆகிட்டு இப்போ இந்த மாதிரி பாத்திரத்தில் நெய் போட்டு வச்சுக்கிடுங்க. அவ்வளோதான், அல்வா ரெடி ஆகிட்டு நீ அப்படியே தட்டுக்கு மாற்றிட வேண்டியதுதான்.
அதான் நல்லா இருக்கும்.
சரி எடுங்க அதை.
அவ்வளோதான், அல்வா ரெடி ஆகிட்டு இதை நீ ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதுதான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ நீங்கள் ஃபைனலாக நம்ம அல்வா கிண்டி முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாட்டும் வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா அப்படியே லைக் பண்ணி விடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.